நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்னைக்கு தமிழகத்தில் நடந்த ஒரு சோக சம்பவம். மனநோயாளிகள்லாம் ஒன்றா கூடியிருந்த போது மனநோயாளிகள் கூட்ட நெரிசலில் சில பேர் இறந்துருக்காங்க. சில பேர் இறந்துருக்குறாங்க அப்படின்ற பொழுது அதை நம்ம கிண்டலாக சொல்கிறாங்க அப்படின்னு சில பேர் நீங்கள் கோவப்படலாம். ஆனாலும் சில விஷயங்களை இப்படித்தான் சொல்லியாக வேண்டியிருக்கு. மனநோயாளிகளின் கூட்டம் கூடிய கூட்டத்தில் மூச்சு திணறலில் கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட உயிர்கள் இறந்ததாக தகவல் செய்தி ஊடகங்களில் வந்துட்டுருக்கு. ஆம்புலன்ஸ் சத்தம் கரூர் மாவட்டத்தில் ஓயாமல் கேட்டுக்கிட்டே இருக்குது. கரூர் அரசு மருத்துவமனை, தலைமை அரசு மருத்துவமனையில் டாக்டர்ஸ் இடைவிடாது பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மீடியாக்காரவங்க எத்தனை பணம் விழுந்துட்டு எண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த வேலை நடந்துட்டு இருக்குது. காரணம் யாராலன்னா, இந்த வீக்கெண்டில் கட்சி நடத்துகிறவானே ஒரு பரதேசி, வார கடைசியில் வந்து ஒரு 10 நிமிஷம் பேசுகிறதுக்கு மக்கள் எல்லாம் திரட்டி அரசியல் பண்ணுறங்கிற பேரில் ஒரு வேலையை பண்ணுவார் ஒரு மெண்டலு. அந்த மெண்டல் பண்ண வேலையால் இத்தனை உயிர்கள் பலியாக இருக்குது. என்னப்பா நீ கூட்ட நெரிசலில் வர்ற அளவுக்கு தலைவருக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க, அவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, கூட்ட நெரிசல் வைக்கிற அளவுக்கு இந்த கொள்கை வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, நண்பா நண்பீஸ்னு சேர்த்துருக்கிறாரு, நீங்கள் அவரை போய் மெண்டல் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மெண்டல் புண்ணாக்கு பைய வந்து முத முதல்ல கட்சி துவங்குற காலகட்டத்திலிருந்தே தன்னை ஒரு பிளானாக சிஸ்டமேட்டிக்காக தான் தொடங்கியிருக்கான். அது எல்லாரும் உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு திடீர்னு ஒரு ஆப்பெல்லாம் நைட்டோட நைட்டாக ரெடி பண்ண முடியாது. ஹோட்டலில் மாஸ்டர் 2 தோசை ஊற்றுங்க, அப்படி ஒரு 2 ஆம்லெட் போடுங்க அப்படின்னு சொல்கிறது போலாம் ஒரு ஆப்பை ரெடி பண்ண முடியாது. குறைஞ்சபட்சம் 6 மாதம் ஆக அல்லது ஒரு வருஷமாவது ஒரு ஆப்பை ரெடி பண்ணுறதுக்காக இன்றைக்கி ஏஐ ஜென்ரேட்டட் ஆப்லாம் 2 நாள் ரெடி பண்ணிடலாம். ஆனாலும் அந்த ஆப்பெல்லாம் வந்து இந்த ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணுறது, கஸ்டமர் டேட்டாஸை வாங்குறதுக்கெல்லாம் அது வந்து இன்புட் எடுக்கிறதுக்கு பத்தாது. உடனே அணில் குஞ்சுகள் 2 நாள் ரெடி பண்ணிட்டேன் பார்த்தீங்கன்னா வந்துடும். அதுக்காக தான் முன்னக்கூடியே சொல்கிறேன். இப்போது ஒரு பிளானிங்கோட தான் அரசியல் கட்சி தொடங்குறாப்புல. எங்கே போனாலும் கரெக்டாக பிளான் பண்ணுறாரு. எல்லா விஷயங்களும் கேரவன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற வரைக்கும் எல்லாம் கரெக்டாக பிளான் பண்ணி நடத்துகிறாப்புல. அப்படிப்பட்ட பிளானிங்கில் இருக்கிற அரசியல் தலைவராக இருக்கிறவர் நாம் வந்தால் கூட்டம் கூடுது அப்படின்றத முதல் கூட்டத்தில் தெரிஞ்சுக்கிறாப்புல. எந்த கூட்டத்தில் எவ்வளவு ஏரியாவில் இங்கே ரோடு எவ்வளோ இருக்குது, இங்கே மற்ற வண்டிகள் போக முடியுமா, கூட்ட நெரிசல் எப்படி தாக்கு பிடிக்கும் சிட்டி, இதையெல்லாம் பார்க்கணும்ல. இல்லைங்க எங்கள் தலைவர் கொள்கை பேசுறது கேட்க இவ்வளோ பேர் வந்தாங்க அப்படின்னா போடுற மைதானத்தை போட்டு மொத்தமாக பெர்மிஷன் வாங்கி மணிக்கணக்காக போடணும். எவன்டா தடுத்தா அவங்கள? ரோடு ஷோ நடத்துறீங்க, ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு கூட இடம் இல்லை. மக்கள் உங்களுக்காக நீ நைட்டு பேச போறியா, பகலில் பேச போறியா, சாயந்தரம் பேச போறியான்னு தெரியாமல் நிர்வாகிகள் மொத்தமாக கூட்டம் கூட்டமாக ஆளை கூட்டு வந்துடுறாங்க. பள்ளிக்கூட குழந்தைகளையும் சேர்த்து பார்க்க வந்த மனநோயாளிகள் கொஞ்சம் பேர் கூட்டு வந்திருக்கிறாங்க. கூட்டு வந்த கூட்ட நெரிசலில் இந்த பிள்ளைகளையும் கொண்டு விட்டாங்க. அவங்களாம் பெற்றவங்க கிடையாது உண்மையிலே. கதறி அழுகுறாங்க. குழந்தை செத்து போனதுக்கப்புறம் கதறி அழுகுறாங்க. அழுது என்ன புண்ணியம்? போன உயிர் திருப்பி வந்துடுமா? எவனுக்கு யாருக்காக இந்த உயிர்கள்லாம் போச்சு, எதுக்காக போச்சுன்னு இந்த சாவுக்கு ஒரு அர்த்தம் இருக்கா? மனுஷ வாழ்க்கைக்கும் சாவுக்கு ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கணும் இல்லையா? ஆனால் ஒரு சினிமா படம் பார்க்க போய் தற்கொலை பண்ணிக்கிறது, தலைவான ஒரு படம் ரிலீஸ் ஆகலைன்னு தரத்தில் வந்து ஒருத்தன் தீக்குளிச்சு செத்து போனேன் கோயம்புத்தூர் மாவட்டத்தில். அப்போவே இந்த தரத்தில் சொல்லியிருக்கணும், எனக்காக எந்த உயிர்களையும் நான் பலி கொடுக்கறத விரும்பலை அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனால் சொல்லலை.
பேசக்கூட இல்லைங்க, அதை பற்றி எந்த ஒரு விஷயமும் சொல்லலைங்க. இப்போ பாருங்க, அவன் நடத்துகிற கூட்ட நெரிசலில் சிக்கி இவங்க ஆண்டா ஒன்றா கரண்ட் கம்பியில் ஏறுறாங்க, மேலே இறங்குறாங்க, தென்னை மரத்தில் ஏறுறாங்க, பக்கத்து வீட்டு காம்பவுண்ட் சோரை உடைக்கிறாங்க, பப்ளிக் ப்ராப்பர்ட்டிக்கு டேமேஜ் ஏற்படுத்துகிறாங்க. காணாதது என்ன மைத்தடா கண்டுட்டீங்க அவன்ன்றது போல் நமக்கு கோபம் வருது. ஆனால் வெளிப்படுத்த முடியாது. ஏன்? பப்ளிசிட்டிங்கிற இடத்துல இருக்கிற ஒருத்தனை மீடியாக்கள் கெஞ்சுது. அதுவும் சொல்லப்போனால் அந்த behindwoods மாதிரியான மாமா ஊடகங்கள்னு சொல்லலாம். 24 மணி நேரம் ஒப்பாரி வச்சுக்கிட்டு எதையாச்சும் ஒரு சினிமா நடிகை கிசுகிசை போட்டுக்கிட்டு எதையாச்சும் ஒரு பழைய நியூஸை மறுபடியும் மறுபடியும் மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு வியூவர்ஸை வச்சுக்கிட்டு இந்த விளம்பர வருமானம் அப்படின்றதுக்காக பிச்சை எடுக்கிற அந்த behindwoods, கலாட்டா மீடியாக்கள், இந்த மாதிரியான சேனல்கள்லாம் தொடர்ந்து விஜய் என்ன பேசினார் தெரியுமா, அது பேசினார் தெரியுமா, விஜய் கட்சி நிர்வாகி நடவடிக்கை தெரியுமா, அப்படியே போட்டுட்டு கண்ட கர்மாந்திரத்தையும் போட்டு மக்களை வைப்பேத்தி வர வச்சு கூட்டத்தில் கொண்டுட்டாங்க. கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லை இவங்களுக்குலாம். இந்த behindwoods மாதிரியான ஊடகங்களுக்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி கிடையாது, ஒரு பொறுப்புங்கிறதே கிடையாது. அவன் வர்றான்னு தெரியுது, கூட்டம் கூடுதுன்னு தெரியுது, இளவெடுக்க போறான்னு தெரிஞ்சு போச்சு. என்ன மைத்துக்கு உன்னை ப்ரொமோட் பண்ணுற நீ எல்லாம் காசு வாங்கிட்டு என்னோட ப்ரொமோட் பண்ணிகிட்டே இருப்பியா? எப்போ பாரு விஜய் அதை பண்ணிட்டார் அதை பண்ணிட்டாருங்க நியூஸை போட்டுகிட்டே இருக்கிற. செத்து போயிட்டாங்க இல்லை, செத்து போயிட்டாங்க இல்லை, இதுக்கு என்ன போட போகிற? விஜயால் பலி போன உயிர்கள்னு போட போறியா? போடுவியா செய்தி எப்படி? இனி வந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து நல்ல முடிவு எடுப்பார், வீட்டில் உட்காந்துட்டு அரசியல் பேசுவார்னு போட போறியா? இல்லை வேற ஏதாச்சும் போட போறியா? எப்படி பண்ண போற? போட மாட்டேன். மாமா ஊடகங்களும் ஒரு பக்கம் பொறுப்பேற்றுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இந்த இத்தனை மரணங்களுக்கும் கூட்ட நெரிசலில் இறந்து போயிருக்கிறாங்க. எங்கள் மண் வளம், இயற்கை வளம், மலை வளம், நீர் வளம், காட்டு வளம், கனிம வளம்னு ஒருத்தர் ஒரு 15 வருஷமாக கத்திக்கிட்டு இருக்காருங்க. அவரை கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க நெட்டு புள்ள உட்காந்து உட்காந்து. இதை பற்றியெல்லாம் அந்த மாமா ஊடகங்கள் பேசாது. இதை பற்றியெல்லாம் தமிழ்நாட்டுக்கு எவனுக்கு அக்கறை இல்லை. எவ்வளவு பேர் ஒரு நடிகர் 5 நிமிஷம் மிஞ்சி போனால் அரை மணி நேரம் பேச போகிறார். அரை மணி நேரம் பேச போகிற சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தில் இருக்கிற ஒருத்தர் இவரை நேரில் பார்க்கணுங்கிறதுக்காக எவ்வளவு கூட்டம், உயிர் பலி ஆகிற அளவுக்கு, மூச்சு திணறல் அளவுக்கு கூட்டம். பச்சை குழந்தைகளை கூட்டு போகிறாங்க, கொண்டு போடுறாங்க கூட்டத்தில் கொண்டு வந்து. இந்த மாதிரியான தற்கூரிகளை வச்சுக்கிட்டு நம்ம நாட்டில் அரசியல் பேச வேண்டியிருக்குது. இந்த மாதிரியான தற்கூரிகளை வச்சுக்கிட்டு நம்ம நாட்டில் மாற்றம் வந்துரும்னு நினைக்கிறோம். நான் மறுபடியும் சொல்லட்டுமா, இந்த மாதிரியான தற்கூரி மெண்டல் கூட்டம் இருக்கிற வரைக்கும் இவங்களுக்கு உதயநிதி தான் முதலமைச்சர், மாற்ற முடியாது. இவங்களுக்கு கடைசி வரைக்கும் உதயநிதி தான் முதலமைச்சர், இன்பநிதி தான் அடுத்த அமைச்சர். எந்த மாற்றமும் வந்துடாது. என்னப்பா தவெக தலைவருடைய கூட்டம் நடக்கிறதுக்கு உதயநிதி முதலமைச்சர்னு சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே ஒரு கொள்கையை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்குது. அந்த கட்சியோட கொள்கை. இந்த கட்சி பிஜேபி எதிர்க்குது, வரவேற்கிறான். சேம் சைடு காங்கிரஸ் எதிர்க்கணும் இல்லை, ஆதரிக்குது. காங்கிரஸ் எதிர்ப்பை பற்றி எங்கேயும் பேசலை. காங்கிரஸில் இருக்கிற நிர்வாகிகள் விஜய் அவர்கள் கூட்டணிக்கு அழைத்தால் நாங்கள் போவோம், திமுகவில் இன்னும் கூடுதல் சீட்டுகள் கேட்போம் அப்படின்னு திமுக நெருக்கடி கொடுக்குது.
காங்கிரஸ் ஆதரவுங்கிறது மறைமுக திமுக ஆதரவு தானே. இலங்கையில் அத்தனை தமிழர்கள் கொல்லப்பட்டதுக்கு காங்கிரஸ் திமுக கூட்டணி தான் காரணம். அந்த போரை நிப்பாட்டியிருக்க வேண்டிய உயரத்தில் இருந்த பிஜேபி அதை பற்றி பாராளுமன்றத்தில் குரல் எழுப்பலை, அதனால் அந்த போர் நடந்தது அப்படின்றது தான் குற்றச்சாட்டு. அதை இல்லைன்னு மறுக்க முடியாது. இது ஆம் இப்படி தான் நடந்ததுன்னு சொன்னவங்க தான் மக்கள் நல கூட்டணி வச்சாங்க. இப்படி நடந்ததுன்னு சொன்னவங்க தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவங்க. காங்கிரஸோட எந்த காலத்துலையும் கூட்டணி இல்லை, காரணம் இதுதான் சொன்னவங்க. காங்கிரஸ் என்ற அழுக்கு மூட்டையை நாங்கள் கலட்டி வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னவங்க தான் திமுக காரவங்க. இன்னைக்கு காங்கிரஸ் புனிதமான கட்சியை தெரியுது. யாருக்கு? தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவருக்கு. தமிழ்நாட்டில் காங்கிரஸ் ஒரு கட்சி இருக்குதா அப்படின்னு நீங்கள் கேள்வி தேடி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருக்கிற மாதிரி தெரியுது. சரி ரைட்டு ஓகே இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். இந்த கட்சியை அழிஞ்சிட விடாமல் விழுத்து பிடிக்கிறதுக்காக ஒரு கட்சி தொடங்கப்பட்டிருக்கு. திமுக கூட்டணி நாளைக்கு நமக்கு பிரச்சனை பண்ணுனா நமக்கு மக்கள் செல்வாக்கு, மக்கள் அலை இருக்கிற புதிய யங் ஃபோர்ஸ் ஒருத்தரை நம்ம சப்போர்ட் வச்சுக்குவோம் அப்படின்ற முயற்சியோட காங்கிரஸால் இறக்கி விடப்பட்டவர் இந்த கபோதி, இந்த அறவேக்காட்டு அரசியல் புரிதல் கொண்டவர். சரி, இவர் தற்கூரி அரசியல் இல்லைங்க, சரியான அரசியல் தலைவர் தானா? ஏன் காங்கிரஸ் ஈழத்தமிழர் விவகாரத்தை, காங்கிரஸ் கச்சத்தீவு விவகாரத்தை, காங்கிரஸ் நீட்டு விவகாரத்தை, காங்கிரஸ் தான் நீட்டு கொண்டு வந்துச்சு. காங்கிரஸ் திமுக கூட்டணி இருக்கிற போது கெசட்டில் அறிவிச்சு விட்டாங்க நீட்டை. பேசுறதுல அதை பற்றிலாம் சொன்னீங்களே செஞ்சீங்களா அப்படின்னு திமுக நோக்கி கேட்குறாரு. சரி, கேட்க நல்லா இருக்குது. எல்லாரும் திமுக குற்றம் சொல்றதால நம்மளும் சரி திமுக சொல்கிறது தான் சரி, அவர் சொல்கிறது சரியாக தான் இருக்கும் போல நினச்சிக்கிறோம். ஆனால் உண்மை என்னென்னா, திமுக செஞ்ச எல்லா தவறுகளுக்கும் காரணமாக கூடவே இருந்தது காங்கிரஸ். அந்த காங்கிரஸை மறைமுகம் ஆதரிக்கிறார் அப்படின்னா இந்த அரசியலை புரிஞ்சுக்கிட கூட அறிவில்லாத தற்கூரி கூட்டங்கள் இவரை நேரில் சந்திக்கணும், இவர் பேசுகிற அரசியல் கொள்கை சரின்னு நினைக்குதுன்னா எவ்வளோ பெரிய விழிப்புணர்வு இல்லாத மக்கள் நாட்டில் இருக்கிறாங்க பாருங்க. அரசியல் விழிப்புணர்வு என்னன்னு தெரியாது. நடிகை ஜவுளி கடை திறந்தா கூட்டம், சன்னி லியோன் வந்தால் கூட்டம், நடிகர் வந்தால் கூட்டம், இலவசமாக அரிசி போடுறான்னு சொன்னால் உடனே கூட்டமாக ஓடி போய் ஓட்ட போடுறது. டாஸ்மார்க்கில் இன்னும் கொஞ்சம் ரெண்டு பீர் வாங்கினா ஒரு குவார்டர் பீர்னு சொன்னால் கூட்டம் கூடிடுவாங்க. எதுக்கு எடுத்தாலும் கூட்டம் கூடுறாங்க. இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி போன உயிர்களை நினச்சி எல்லாரும் வருத்தப்படுறாங்க. எனக்கு ஒன்றும் வருத்தமே வரலைங்க, சத்தியமாக சொல்கிறேன். இந்த இடத்துல சில பேர் கமெண்டில் திட்டலாம், மனிதாபிமானமற்றவன், இவன் ஒரு அரக்க குணம் இருக்கிறவன் போல இருக்குது, இல்லை இவன் மேலே வந்து நம்ம வந்து வேறு ஏதாவது செய்யணும் அப்படின்ற கமெண்டில் போடலாம். இந்த கூட்டத்துக்கு போன அணில் குஞ்சுகளில் ஒரு 10,000 பேர் க்ளோஸ் ஆகிருந்தாங்க, நான் இருந்தாலும் திருந்திருப்பேன். இதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லதாக பேசணும். நாம் வந்து கூட்ட நெரிசல் நடக்குது தெரிஞ்சால் இனி வந்து கூட்டம் எங்கே கூடுனா எந்த பிரச்சனையும் இல்லாத ஏரியா வரைக்கும் அங்கே உட்காந்து பேசணுங்கிற முடிவு எடுத்திருப்பேன். கொஞ்சம் பேர் தான் இறந்துருக்காங்க. வருத்தமாக தான் இருக்குது. சின்ன குழந்தைகளாக இறந்துருக்கு. அது ஏதோ விஜய் வந்திருக்கிறாரு, நடிகர் வந்திருக்காரு, பார்க்க போகிறோன்னு போயிருக்கும். அதுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இருந்திருக்காது. அது அரசியலாம் என்னென்ன தெரிஞ்சிருக்காத வயசாக இருக்கும். ஆனால் கூட்டு போனால பெத்தவன் அந்த பரதேசி போய் சேர்ந்துருக்கணும், நிம்மதியாக இருந்திருப்பாங்க.
சரி, என் மனத்தில் இருக்க கோபங்களெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இது சில பேருக்கு சரின்னு படலாம், சில பேருக்கு என்னப்பா தம்பி இப்படிலாம் பேசலாமா அப்படின்னு தோணலாம். ஆனால் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, விஜய் அவர்களுடைய அரசியல் நகர்வுங்கிறது திமுகவுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸாக காங்கிரஸ் உருவாக்கி வச்சிருக்கிற ஒரு வெப்பன், அவ்வளோதான். இல்லை தம்பி அதெல்லாம் கிடையாது, திமுகவை எதிர்ப்பது தான் அவர் நோக்கம்னா ஏன் காங்கிரஸ் அவர் எதிர்க்கிறார்? அந்த கேள்வியை உங்கள் மனசு தொட்டு கேட்டுக்கோங்க. இந்த தேர்தல் 2026 தேர்தலில் அவர் திமுக எதிர்ப்பு அப்படின்றது மையமாக வைக்கிறாரு அப்படின்னு சொன்னால், காங்கிரஸ் திமுக கூட்டணி கலந்து வரவில்லை, திமுக கூட்டணியோட இருக்குதுன்னு சொன்னால், அப்படின்னா அந்த தொண்டர்கள் யாருக்கு வாக்களிப்பாங்க? சரி, இந்த தேர்தல் முடிஞ்சிருச்சு, அடுத்த வரக்கூடிய அடுத்த 2 ஆண்டுகள் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்? காங்கிரஸை எதிர்க்கலை, பிஜேபி எதிர்க்கிற, கம்யூனிஸ்டை ஆதரிக்கிற, காங்கிரஸ் ஆதரிக்கிற, கம்யூனிஸ்டத்தை ஆதரிக்கிற, அப்போது பாராளுமன்ற தேர்தலில் யாரோட கூட்டணி வைப்பீங்க? இல்லை தனிச்சு நிற்க போறீங்களா? என்ன தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கைகள் என்ன? இந்த கொள்கையில் நீ யோசிச்சு பாருங்க, காங்கிரஸோட கூட்டணின்னு வந்துடும். கிட்டத்தட்ட காங்கிரஸோட கூட்டணிங்கிறது மறைமுக திமுக தான். அப்புறம் திமுக எதிர்ப்பு எப்படி நடக்கும்? சரி, இந்த கொள்கை புரிதல் கூட, அடிப்படை சித்தாந்த புரிதல் கூட இல்லாத ஒரு கூட்டம் தான் கரூரில் நீ செத்து போயிருக்குது. நல்ல வேளை ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரெண்டாவது மூணாவது கூட்டத்துக்குள்ளே செத்து போனாங்க. மொத்த மொத்தமாக ஓட்டை போட்டு நாட்டை கெடுத்துடாமல் முதல்ல செத்து அந்த அணில் குஞ்சுகள்லாம் கொஞ்சம் கரண்ட் அடி செத்து போயிடுறதுனால கொஞ்சம் பேர் திருந்திடலாம், இனி வாய்ப்பு இருக்குது. அப்படி வாய்ப்பு வரணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. எல்லாரும் வந்து அனுதாபம் தெரிவிச்சுக்கிறேன், வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசு அப்படிம்பாங்க. எனக்கெல்லாம் கஷ்டமாக தெரில, இவங்க நினச்சா கோபமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் பேருக்கு ஒன்றும் ஆகலையேன்னு, இன்னும் கொஞ்சம் பேருக்கு ஒன்றும் ஆகலேன்னு கோபமாக இருக்குது. ஏட்டா ஒருத்தர் 15 வருஷம் மலையில் கத்திட்டு இருக்காரு, வெயிலிருந்து கத்துறாப்புல. தமிழகத்தினுடைய மலைகள் பூரா வெட்டி கேரளாவுக்கு ஏற்றப்படுது. அதானின்னு ஒரு தனி மனிதன் துறைமுகம் கட்டுறதுக்காக கேரளாவில் மலையே இல்லையன்ற கேள்வி எந்த ஒரு அரசியல்வாதியும் கேட்க மாட்டான். அன்னைக்கு இந்த விஜய் இதை பற்றி எங்கே ஏன் என்ன கேட்காது, ஏன் கேட்கல? திடீர் விஜய் திடீர்னு அரசியல் கட்சி துவங்கினாரா? அண்ணா ஹசாரே பார்க்க போன காலத்துலேருந்து அரசியல் பேசுகிறாருல்ல அவர். அப்போ இருந்தே அரசியல் சித்திரை அவருக்கு இருக்குல்ல, அரசியல் தொடங்கணும்னு வந்துருச்சு இல்லை. உள்ளாட்சி தேர்தலில் மறைமுகமாக அவங்க ஆள்கள் நிப்பாட்டினார்ல, என் கொடியே என்னுடைய பேரே பயன்படுத்தாமலே நீங்கள் உள்ளாட்சியில் நின்று வென்றுக்கிடுங்க அப்படின்னு சொன்னார்ல, அப்போ இருந்தே அரசியல் இருக்கிறார்ல அவர். நீங்கள் சொல்கிறது போல ரொம்ப வருஷமாக அரசியல் இருக்கிறார்ல. தமிழகத்துடைய மலைகளை பூரா வெட்டி கேரளாவுக்கு ஏற்றும் போது ஏன் பொத்திக்கிட்டு இருந்தார்? கேரளாவோட இறைச்சி கழிவுகள்லாம் கொண்டு கொட்டும் போது ஏன் பொத்திக்கிட்டு இருந்தார்? கேரளாவில் சேட்டன்கள் ரசிகர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது, அதனால் ஏதாவது சொன்னால் படம் ஓடாதுங்கிறதுக்காக பொத்திக்கிட்டு இருந்தாரா? இந்த கேள்வியெல்லாம் கேட்க வேண்டியிருக்குது. முல்லை பெரியாற்றில் என்ன நிலைப்பாடு இவர் எடுக்க போகிறாரு? முல்லை பெரியாறுனா என்னன்னு கேட்க போகிறாரா? தமிழக கேரளா எல்கை பரப்புகள் இருக்கக்கூடிய பார்டர், இதில் இருக்கக்கூடிய நிலப்பிரச்சனை என்ன பேச போகிறாரு?
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எந்த ஒரு அரசியல் விழிப்புணர்வும் இல்லாத மக்களை உருவாக்கி மறுபடியும் அது திமுக காங்கிரஸ் வாக்குகளாக கொண்டு போய் சேர்க்கிறது தான் அந்த கட்சியின் நோக்கம்னா அந்த கட்சி நாசமாக போட்டுங்கிறேன். அப்படி ஒரு அந்த கட்சிக்கு ஒரு வாக்காளர் உருவாகுவாங்கன்னா அவங்க இருக்க வேண்டாம், போய் தொலைட்டுங்கிறேன். இது சாவமாக கூட எடுத்துக்கடா. சரி, அனில் குஞ்சுகள் மேலே தனிப்பட்ட ரிவெஞ்ச் எனக்கு எதுவும் கிடையாது. தனிப்பட்ட கோபமோ அந்த கட்சி தலைவர் மேலே எனக்கு தனிப்பட்ட கோபம் எதுவுமே கிடையாது. நான் கூட விஜய் ரசிகர் தான், நானும் விஜய் ரசிகர் தான். மொதல் நாள் மொதல் ஷோலாம் பார்த்து அடிச்சுக்கிட்டு சாகிற ஆள் கிடையாது. 2 நாள் கழிச்சு சாவகாசமாக பார்த்துக்கிடுவேன். டிக்கெட் கிடைச்சா நைட் ஷோ போய் பார்த்துட்டு வந்துடுவோம், அவ்வளோதான். ஆனால் அதுக்காக ஓட்டு அவருக்கு போடணும்னு அவசியம் இல்லைடா. இதுதானே உண்மை. இப்போ எங்கள் ஊருக்கு சுற்றுப்பயணம் வந்தாலுமே கூட நமக்கு டைம் இருந்தால் தானே போய் பார்க்கணும். அவர் செய்து முதலமைச்சராகிறதுக்காக வர்றாரு, நமக்கு வாழ்க்கை கொடுக்க வரல. நீங்கள் சொல்கிறது போல் 100 கோடி 150 கோடி சம்பளம் வாங்குறப்பவே உங்களுக்கு எதுவும் கொடுக்காத ஒருத்தர் திடீர்னு முதலமைச்சராகி சட்டமன்ற உறுப்பினருக்கான சம்பளம் எவ்வளவு? 1,05,000 ரூபாய். அதை வாங்கி எதாவது நம்ம கொடுத்துருவாரு நம்புறீங்களா? இதை செய்ய போகிறாரு நம்புறீங்களா? அப்படி என்ன மாற்றத்தை கொண்டு வந்துருவார்? சரி, அவர் மாற்றம் கொண்டு வரதாவே இருக்கட்டும் ஐயா. நடிகர் விஜய் அவர்களை வந்து கட்சி துவங்கின தமிழக வெற்றி கழகம் தமிழகத்தின் வெற்றி கொடுக்க போது மாற்றத்தை கொண்டு வரதா இருக்கட்டும். என்ன மயிறு மாற்றம் கொண்டு வர போறாரு சொல்லணுமா இல்லையா? மின்சாரத்துறையில் என்ன மாற்றம் கொண்டு வர போறாரு? பொதுப்பணித்துறையில் என்ன கொண்டு வர போறாரு? உள்ளாட்சித்துறையில் என்ன கொண்டு வர போறாரு? நீர்வள மேம்பாட்டில் என்ன ஒரு நிலைப்பாடு? கேரளாக்காரங்க இறைச்சி கழிவுகளை வந்து கொட்டுறானுங்களா, அதில் என்ன நிலைப்பாடு? கனிம வளத்தில் என்ன நிலைப்பாடு? போய்கிட்டே இருக்குது. ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது, நூற்றுக்கணக்கான கேள்வி இருக்குது மக்கள்கிட்ட. ஆனால் பதில் அனில் குஞ்சுகள்கிட்ட இல்லை. இவங்கெல்லாம் செத்ததுக்கு எனக்கு தெரிஞ்சு ஆழ்ந்த அனுதாபங்கள், கண்ணீர் அஞ்சலி அப்படிலாம் சொல்லாதீங்க. இவங்க சாவுக்கு முதல் காரணம் அந்த கட்சி தொடங்கினவர், பிளானிங்கே இல்லாமல் மக்களை போய் சந்திக்கிறவர். அதாவது கூட்டம் வருதுங்கிறது முதல் கூட்டத்தில் தெரிஞ்சு போச்சு, முதல் ரோடு ஷோவிலே தெரிஞ்சு போச்சு. கூட்டம் வருது, டிராஃபிக் பிரச்சனை இருக்குது, வயலேஷன் ஆகுது, பப்ளிக் ப்ராப்பர்ட்டி அணில் குஞ்சுகள் உடைக்கிறாங்க, கரண்ட் கம்பிலேருந்து செத்துருவாங்க, ஏதோ நடக்க போகுது தெரிஞ்சு போச்சு. இனி ரோடு ஷோ வேண்டாம், ஒரு இடத்துல மொத்தமாக கூப்பிடு, ஆள் அடமாட்டம் இல்லாத இடத்துல மொத்தமாக ஒரு காடு மாதிரி இடத்த பிடிக்கிறா, 10-20 ஏக்கரை பிடிச்சி மொத்தமாக அதில் ஒரு கூட்டத்தை போட்டு நடத்திட்டு போவோம். அப்படி நடத்தியிருந்தால் அந்த பிரச்சனை இல்லை. இது முதல் விஷயம். ரெண்டாவது குற்றவாளி யாருன்னா, இவர் பெரிய கொள்கை பேசுகிறது போலவும், இவர் தான் இந்த நம்ம தமிழ்நாட்டை மீட்க வந்த ரட்சகர் போலவும், இவருடைய நிர்வாகிகள் பண்ணுற விஷயங்கள் தான் மிகப்பெரிய விஷயங்கள் போலவும் போர்ட்ரேட் பண்ணி விளம்பர வருமானத்துக்காக பிச்சை எடுத்துட்டு இருக்கிற behindwoods மாதிரியான ஊடகங்கள். ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, நீங்கள் behindwoodsோட நியூஸ்லாம் போய் தேடி பாருங்கள், கொஞ்சம் இந்த பாருங்கள், நல்லா தேடி பாருங்கள், திருந்தனவங்க. ஒரே ஒப்பாரி பாட்டு, ஒரு நடிகருக்கு தான் ஆயிரப்படாது, உடனே அதை வச்சு போட்டுறது. ஒரு நடிகைக்கு வளகாப்பு வந்துடக்கூடாது, அது குழந்தை பிறக்கிற வரைக்கும் அவங்க போய் அங்கே அட்மிட் ஆகிறாங்க, குழந்தைக்கு பேர் வைக்கிற வரைக்கும். ஒரு நடிகை கல்யாணம் ஆயிடுச்சுன்னா தாலி எடுத்து கொடுக்கறதுலேருந்து ஃபஸ்ட் எய்ட் சீனை மட்டும் தவிர இது எல்லாத்தையும் போட்டு விட்றாங்க.
தொடர்ந்து பின்னாடியே ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த மாதிரியான எச்ச மீடியாக்கள், behindwoods மாதிரியான மீடியாக்களும் இந்த மரணத்திற்கு காரணம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் திருந்தணும்னா முதல்ல நீங்கள் இந்த மாதிரி எச்ச மீடியாக்களை, behindwoods மாதிரியான மீடியாக்களை நீங்கள் பார்த்து கற்றுக்கிடுங்க. உங்களை வச்சு அவங்க எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, அதுக்கப்புறமா உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு வருதான்னு பார்ப்போம். விளம்பர வருமானத்துக்காகத்தான் உங்களை பூஸ்ட் பண்ணுறாங்க. அந்த கட்சிக்கு கொள்கைலாம் ஒன்றும் கிடையாது. அப்படி கொள்கைகள் இருக்கிறதா இருந்தால் காங்கிரஸை ஏன் எதிர்க்கல அப்படின்ற கேள்வி கேளுங்க. ஈழத்தமிழர் விவகாரத்தில் காங்கிரஸ் திமுக கூட்டணி தான் போரை நடத்தியது அப்படின்னு திருமாவளவன் பேசினார். அது உண்மைதான் அப்படின்னா ஏன் காங்கிரஸை குறித்து எதுவும் பேசலை? அப்படி போரை நடத்துறதுக்கு காங்கிரஸ் காரணம் இல்லைன்னா திருமாவளவன் பேசி தவறுன்னு விஜய் பேசட்டும், பார்ப்போம். தமிழக வெற்றி கழகம் ஓப்பன் சேலஞ்ச்.